ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. சலாம், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு இன்ஃபர்மேஷன் எடுத்து வந்திருக்கேன். ரொம்ப கண்டிப்பாக ஷாக்கான ஒரு இன்ஃபர்மேஷன். அது மட்டும் இல்லாமல் விசித்ராவோட ரசிகர்களுக்கு இது ஒரு பெரிய ஷாக்காக இருக்கும். ஏன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 3 பேர் தான் நாமினேஷன்ஸ்குள்ளே வந்தாங்க. பட் மணி வரவே இல்லை. ஏன் மணி வரல அப்படின்னா மணிக்கும் 2 ஓட்டு வந்துச்சு. பட் மணியோட ஓட்டை கவுண்ட் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணிட்டாங்க. இது எப்படி தெரியாமல் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது, தெரிஞ்சே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் கண்டிப்பாக மணி வந்தார்னா மணிக்கு Raveena விட ஓட்டு கம்மியாக இருக்கிற காரணத்தினால இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் டபுள் EVICTION இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. டபுள் EVICTION இருந்துச்சுன்னா விக்ரமும் மணியும் வெளியே போயிடுவாங்க. ஸோ மணி கண்டிப்பாக இந்த வாரம் இல்லை, இந்த bigboss கேமில் இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மணியை வேணும்ட்டுமே அந்த நாமினேஷன் வந்து எடுத்தாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இது கண்கூட தெரியுது, இந்த மாதிரி பண்ணால் தப்பு, பரவாயில்ல, தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு நம்ம கேம் தான் முக்கியம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா இந்த வாரம் வெறும் 3 பேர் தான் வந்திருந்தாங்க, Vichithra, Raveena, விக்ரம். ஸோ இதில் மேக்ஸிமம் 2 பேர் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்னும் 5 வாரம் இருக்கிற நேரத்தில் உள்ள 11 பேர் இருக்காங்க. ஸோ அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு 2 வாரம் 3 வாரம் டபுள் EVICTION தான் இருக்கும். அப்படின்னு இருக்கும்போது இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா விக்ரம் கூட Raveena போகிறதுக்கு பதில் Vichithra போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் அதுதான் உண்மை. ஏன்னா Raveena வந்துட்டு கண்டிப்பாக விஜய் டிவியோட ப்ராடக்ட் அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்கள வெளியே அனுப்பவே மாட்டாங்க. விசித்ராக்கு என்னதான் ஓட்டு மாதம் வந்தாலும் கொஞ்ச நாளில் ஒரு 2-3 நாளில் அவங்களுக்கு அப்படியே ஓட்டு கம்மியாகிற மாதிரி காமிச்சு அவங்கள லாஸ்ட் கொண்டு வந்து இல்லை விக்ரமுக்கு மேலே கொண்டு வந்து டபுள் எவிக்ஷனில் Vichithra போவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி லாஸ்ட் வாரம் பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ்க்கு Nixon ஐ விட நல்ல ஓட்டு இருந்துச்சு. பட் இருந்தாலும் cool suresh வெளியே போன மாதிரி இந்த வாட்டி விசித்ராவும் அனுப்புறது வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி கருத்துகள் நிறைய சொல்கிறாங்க. எனக்கு விசித்ராவோட கேம் இப்போல்லாம் பிடிக்கிறது கிடையாது. பட் ஓட்டுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விசித்ராவுக்கு அதிகப்படியாக ஓட்டு வந்துட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது ஓட்டுக்கு மதிப்பளித்து நாங்கள் கேமை ப்ளே பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறவங்க எப்படி இந்த மாதிரி ஓட்டு வந்தாலும் விசித்ராவை அனுப்புவாங்கன்னு எனக்கு சத்தியமாக புரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி கூல் சுரேஷோட கேம் நல்லா இல்லை, பட் இருந்தாலும் அவருக்கு ஓட்டு இருந்துச்சு. அதனால் வந்துட்டு அங்கே ஒரு பெரிய இஷ்யூ வந்துச்சு. ஸோ அதே மாதிரி இஷ்யூ இங்கே திரும்பவும் வரப்போகுது அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், Raveena வெளியே போகணுமா விக்ரம் கூட, இல்லை Vichithra வெளியே போகணுமா விக்ரம் கூட? அதே மாதிரி இந்த வாரம் டபுள் EVICTION வேணுமா, சிங்கிள் EVICTION தான் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.